வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவும் வந்து கனடா சம்பந்தப்பட்ட பதிவு. புதன்கிழமை, அதாவது 22 அக்டோபர் 2025 ஓட்டோவாவில் வந்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மத்தியில் மார்க் கார்னி அவர்கள் இரவு நேரம் அந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய நிகழ்ச்சியில் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரை இப்பொழுது உற்று நோக்கப்பட்டிருக்கிறது. என்ன உரையை ஆற்றியிருக்கிறார் என்பதின் சாராம்சம் என்ன விஷயம் என்றால், அவர் உரையாற்றி கொண்டு போய்க்கு கனடா ஸ்ட்ராங் ஆக்கணும், நாங்கள் எனர்ஜியில, பாதுகாப்பில், எல்லா விஷயத்திலையும் பொருளாதாரத்திலையும் முன்னேறணும், யூஎஸ்னுடைய அந்த பொருளாதார அந்த டேக்ஸ் பிரச்சனைகள், மற்றது உலகத்தினுடைய பொருளாதார நெருக்கடி என்று எல்லாத்தையும் கதைச்சிருக்கிறார். ஆனால் அந்த மாணவர்களுக்கு உரையாற்றேக்க ஒன்றை வடிவா தெளிவா சொல்லி இருக்கிறார். என்ன விஷயம் என்றால், எதிர்வரும் காலங்களில் கனடாவை நாங்கள் வலிமையாக்குவதற்கு கட்டாயமாக நாங்கள் சில விட்டு கொடுப்புகளையும் சேலஞ்சஸ், அதாவது சவால்களை கனேடிய மக்கள் எதிர்கொள்ள நேரிடலாம், அல்லது கொஞ்சம் சவால்கள், மற்றது வந்து விட்டு கொடுப்புகளையும் மற்றது இறுக்கமான சூழ்நிலைகளையும் வந்து தாண்டுவதற்கு பழக்கப்பட வேண்டும் என்று ஒரு மேலோட்டமாக கருத்து தெரிவித்திருக்கிறார். இது இப்பொழுது ஊடகங்களிலே செய்திகளாக பேசுபொருளாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வார்த்தை ஏன் வந்தது, அதாவது பட்ஜெட், கனடாவினுடைய அனுவல் பட்ஜெட் வந்து பாதீடு வந்து சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அதில் தான் தெரியும் என்னென்ன துறைக்கு எவ்வளவு ஒதுக்கப் போகின்றார் என்று. அப்ப அந்த பின்னணியில வந்து இப்படி ஒரு கருத்தை, அதாவது கனடா மக்கள் உங்கள் சவால்களுக்கும் சில விட்டு கொடுப்புகளுக்கும் தயாராக இருக்க வேண்டும், தியாகங்களுக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்றால், இதுக்குள்ள என்னென்ன விடயங்கள், அதாவது இந்த பட்ஜெட் ப்ரிப்பரேஷன்ல வந்து டேக்ஸுகளோ அல்ல வாழ்க்கை செலவுகள் கூடுகிற விஷயமோ என்ன வரப்போகுது என்பது தெரியாது. ஆனால் சூட்சியமாக கருத்து தெரிவித்திருக்கிறார். நாட்டை வளப்படுத்துவதற்கு மக்கள் சில தியாகங்களை செய்வதற்கு கூட தயாராக இருக்க வேண்டும், சவால்களை எதிர்நோக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று. இதுல என்ன பின்புலம் என்றால், இப்ப வரிப்போர் காரணமாக யுஎஸ்ஏ வரியின் காரணமாக பல கார் கம்பெனிகள் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டன. 3000 பேருக்கு வேலை இழப்பு ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. இதைவிட வெவ்வேறு வெவ்வேறு பொருளாதார சிக்கல்கள் காரணமாக வெவ்வேறு நிதி நிலைமைகள் ஏற்படலாம். அதை விட அவர் இன்னும் ஒரு கருத்தை ஆழமாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய அரசு வந்து மார்க் கார்னியினுடைய இந்த அரசு பல தேவையற்ற செலவுகளை குறைக்கின்றது, அதைவிட பல செலவீனங்களை மட்டுப்படுத்தி கொண்டு வருகிறது. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய நிதி நிலைமைகளை, பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும் என்று பார்ப்போம். அந்த மாணவர்களுக்கு என்ன உரையை நிகழ்த்தி இருக்கிறார் என்ற சாராம்சத்தை பார்த்துவிட்டு தொடர்ச்சியாக
Are that at present, despite everything, despite these big changes, our economy is holding up. But it's equally true that if we don't act now, these pressures will only grow. And more fundamentally, our goal is not just to do reasonably well, but to grow stronger than the rest of the G7. And as we work to do so, I want to make this promise to Canadians. I will always be straight about the challenges that we face and the choices that we must make.
And to be clear, we won't transform our economy easily or in a few months. It will take some sacrifices, and it will take some time. Our government will work relentlessly to cut waste and drive efficiencies. And when we have to make difficult choices, we will be thoughtful, we'll be transparent, we'll be fair. We will work collaboratively with our colleagues across the aisle to build, protect, and empower Canadians. We won't play games. We won't waste time. And we won't hold back. We will do what it takes. We will play to win. We will bet.
பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களுக்கு இப்படியாக உரையாற்றிய விஷயம் பேசு பொருளாக இருக்கிறது. பட்ஜெட்டில் வந்து என்னென்ன தாக்கங்களை செலுத்தப் போகின்றது, கனடா மக்கள் இந்த ஆண்டினுடைய பட்ஜெட்டை கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் அடுத்த ஆண்டிலே வந்து என்ன மாதிரி வாழ்க்கை சுமைகள், எப்படி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போவது என்பதை வரிகளை தீர்மானிக்க போகிறது, வீட்டு வரிகளை, உங்களுடைய வங்கி கடன்கள், வங்கியினுடைய வட்டி வீதங்களை தீர்மானிக்க போகின்ற ஒரு ஆண்டாக அடுத்த 2026ஆம் ஆண்டுக்குரிய பாதீடு அமையிருக்கிறது. அந்த தோரணையில தான் அவர் சொல்லியிருக்கிறார், சில சவால்களை சந்திப்பதற்கும் எதிர்கொள்வதற்கும் கனடா மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே இந்த பாதீடு வந்து சரியாக மேற்கொள்வதற்காக பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் பாராளுமன்றத்திலே இருந்து பல எதிர்க்கட்சி தலைவர்களை, அதாவது பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய லீடர் பொலிவியர் அவர்களை சந்தித்திருக்கிறார். அவரும் பல கருத்துக்கள் ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், பியர் பொலிவியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது இந்த சந்திப்பு மகிழ்ச்சியாக அமைந்திருக்கிறது, சில ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றோம், ஆரோக்கியமாக இருந்தது. அதுபோல NDP தலைவரை சந்தித்திருக்கிறார், கியூபெக் கட்சியினுடைய தலைவரை சந்தித்திருக்கின்றார், கிரீன் பார்ட்டியினுடைய தலைவரை சந்தித்து, அனைத்து எதிர்க்கட்சியினுடைய தலைவர்களை சந்தித்து ஆலோசனைகளை பெற்றிருக்கிறார். ஏனென்றால் நல்ல ஒரு பட்ஜெட்டாக 2026க்கு கொண்டு வர வேண்டும் என்று பார்ப்போம். இந்த விடயத்தில் இவர் சொன்ன இந்த விஷயம் எந்த தாக்கத்தை மக்களினுடைய வாழ்க்கை சுமையிலேயோ அல்லது வட்டி வீதத்திலேயோ வேலை வாய்ப்பிலேயோ என்ன தாக்கத்தை அல்லது பொருளாதார அபிவிருத்திலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது என்பது இந்த 2025 இறுதியிலே சமர்ப்பிக்கின்ற பாதீடுலாம் இருக்க போகின்றது. ஏற்கனவே யுஎஸ்னுடைய கவர்மெண்ட் வந்து, அதாவது அரசாங்கம் ஷட்டவுன் ஆகப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது உற்று நோக்கப்படுகின்ற இந்த வரிப்போருக்கு பிறகு கனடாவினுடைய பொருளாதாரம் உற்று நோக்கப்படுகிறது, கனடா மக்களாலேயும் மற்ற மக்களாலேயும். பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்று. மீண்டும் நல்ல பதிவுகளோடாக சந்திப்பதற்கு யூடியூப் தளத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தர வேண்டும். நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.